அருண் பாரதி, தாம்பரம் தொகுதி பொருளாளர்.
நாம் தமிழர் கட்சி மாநிலம் தழுவிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் முன்னெடுத்திருக்கிறது. காரணம் ஒன்றுதான், சகிக்க முடியாத சகித்துக் கொள்ள முடியாத கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, ஆங்காங்கே படுகொலைகள், கள்ளச்சாராய மரணங்கள் என்று ஒரு ஆட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் பத்து பொருத்தங்களும் பச்சைக்கு பச்சைக்குன்னு பொருந்தக்கூடிய ஒரே ஆட்சின்னா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். என் அருமை மக்களே, ஆட்சிகள் மாறுகிறது, ஆனால் காட்சி எதுவும் மாறவில்லை. சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். மின்கட்டண மின்கட்டண உயர்வு என்பது இது நிச்சயமாக தவிர்த்திருக்க முடியும். ஏனென்றால் இந்த மின்கட்டண உயர்வு என்பது நாம் பணம் கட்டாமல் நாம் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நாம் செலுத்த வேண்டிய அந்த மின் கட்டணத்தை தமிழ்நாட்டு மக்கள் செலுத்தாமல் இருக்கிறார்களா என்றால் இந்த மின் கட்டணம் சரி என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். எந்த வகையிலே நாம் எப்போது நாம் இந்த மின் கட்டணத்தை செலுத்த தவறி இருக்கிறோம் என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வச்சுக்கோங்களேன், அத்தனை பேரும் நாம் மின் கட்டணத்தை தவறாது செலுத்தி விடுகிறோம். பிறகு எங்கிருந்து ஏற்படுகிறது இந்த இழப்பு? இந்த கேள்வியை முதல்ல எழுப்பணும். என் அருமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் இங்கே உற்று நோக்கி கொண்டிருந்தால் தயவு செய்து செய்திகளை உள்வாங்குங்க. நாம கட்சி வேதங்கள் எல்லாம் தயவு செய்து கொஞ்ச நேரம் ஓர வைப்போம். இந்த மின் கட்டணம் என்பது அது திமுக காரனுக்கும் பாதிக்கும், நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கும் பாதிக்கும், எந்த கட்சியை சாராத அடித்தட்டு மக்கள் எல்லோரையும் பாதிக்கும். அப்படி என்றால் இந்த இழப்பு ஏன் ஏற்படுகிறது என்று தயவு செய்து ஒரு கேள்வி எழுப்புங்க. அப்படி கேள்வி எழுப்பினால் உங்களுக்கு விடை கிடைக்கும். இந்த தமிழ்நாட்டில் மின் கட்டமைப்பு என்பது மிக பெரிய மின் கட்டமைப்பு. நமக்காக நம்முடைய அரசுகள் ஏற்படுத்திய மின் கட்டமைப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் தமிழகம் முழுமைக்கும் இந்த மின் கம்பங்கள் பயணிக்கிறது. நான்கு லட்சம் மின் கம்பங்கள் இருக்கிறது. இருபதாயிரத்துக்கும் அதிகமான துணை மின் நிலையங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். மூணே முக்கால் கோடி சந்தாதாரர்கள், அதாவது நாமெல்லாம் மின் வாரியத்திற்கு நாமெல்லாம் சந்தாதாரர்கள். நாம மூணே முக்கால் கோடி பேரு தொகை செலுத்துகிறோம். இவ்வளவு பெரிய கட்டமைப்பை நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் இதை ஆண்டு கொண்டிருந்த வரையிலே இந்த மின்கம்பி வழியாக தமிழக மின்சார வாரியத்தின் மின்சாரம் மட்டுமே பயணித்துக் கொண்டிருந்த போது எந்த சிக்கலும் ஏற்படல. இங்கே தனியார்கள் உள்ளே விட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டங்கள்ல தான் இந்த தமிழக மின் வாரியத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. தமிழக மின் பகிர்மான கழகம், அதை விநியோகம் செய்கின்ற இன்னொரு டான்ஜெட்கோன்னு ஒண்ணு, டிரான்ஸ்கோன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டு, ஒண்ணு உற்பத்தி பண்ணும், இன்னொன்னு விநியோகம் பண்ணும். அப்போ இதுல என்ன பண்றாங்க, இது ரெண்டையும் கவனிக்கிறதுக்காக தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. இந்த ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு என்ன வேலை, இவங்க எல்லாம் சரியா செயல்படுறாங்களா அப்படின்னு கவனிக்கிறதா இவங்களுடைய வேலை. ஆனால் கெடு வாய்ப்பாக இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இழப்புக்கு காரணமே இந்த ஒழுங்குமுறை ஆணையம் தான். அதுல ஒழுங்கும் இல்லை, முறையும் இல்லை, இது ஆணையமாக செயல்படவும் இல்லை. அதன் காரணமாக இந்த ஒழுங்குமுறை ஆணையம், தமிழக மின்சார வாரியம், தனியார் துறைகள் இந்த மூன்று பேரும் சேர்ந்து அடித்த கொள்ளையைத்தான் இப்ப நம்ம தலையில ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் ஓபன் அக்சஸ் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. ஓபன் அக்சஸ் என்பது தமிழக மின்சார வாரிய கட்டமைப்பை தனியார் துறை நிறுவனங்கள் அவங்க உற்பத்தி செய்யற அந்த மின்சாரத்தை இதன் வழியா தான் அவங்க விற்பனை செய்யணும். இந்த கட்டமைப்பை அவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படிங்கிற நேரத்துல இவங்க என்ன சொல்றாங்க, தமிழக மின்சார வாரியம் மின்சார சட்டம் என்ன சொல்லுது, ஆயிரம் கிலோவாட் அல்லது அதற்கும் அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் தான் இந்த கட்டமைப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற சட்டம் தமிழக மின்சார சட்டம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. ஆனால் பின்பற்றுகிறார்களா என்றால் இல்லை. அவ என்ன செய்கிறார், இந்த ஒழுங்குமுறை ஆணையம் இதை திருத்தி அறுபத்தி மூணு கிலோவாட் நீ உற்பத்தி செஞ்சா கூட இந்த கட்டமைப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கொண்டு வந்துட்டாங்க. அதன் காரணமாக இந்த குறைந்த மின்சார உற்பத்தி செய்யறவங்க கூட இதை பயன்படுத்திக்கலாம்னு வரும்போது இதனால ஆண்டு ஒன்றுக்கு இவங்களுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் இதனால இழப்பு ஏற்படுகிறது. இது இழப்பு ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு காலகட்டம், அதே மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு ஆண்டுகள்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இழப்பை காரணம் காட்டி தான் இந்த திராவிட மாடல் அரசு வந்த உடனேயே இருபத்தி ஒன்னாம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே மீண்டும் அந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தினாங்க. அப்படி உயர்த்தியதன் மூலமாக மட்டும் அதிகபட்சமாக அந்த கட்டணம் இப்ப இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தவன் ஐநூறு ரூபாய் கொடுக்குறான்னா இப்படி அதிகமா கொடுத்தாங்க இல்லையா, அந்த அதிகப்படியாக கொடுத்த கட்டணத்தின் மூலமாக மட்டும் மின்சார வாரியத்திற்கு எவ்வளவு வந்தது, பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நம்ம கொடுத்திருக்கிறோம், அதிகப்படியாக கொடுத்தது மட்டுமே. அப்ப ஏற்கனவே பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பை சந்திச்ச அந்த அந்த ஆண்டுல நாம பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஆக இது நாலாயிரம் கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கணுமே அடுத்த ஆண்டு வரும்போது. ஆனால் கெடு வாய்ப்பா இவன் என்ன செய்யறாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுல இருபத்தி எட்டாயிரம் கோடி இழப்பை காட்டுறாங்க. எப்படி மீண்டும் இருபத்தி எட்டாயிரம் கோடி? அப்ப நாம எவ்வளவு கொட்டி கொட்டி கொடுத்தாலும் இந்த இழப்பு என்பது நம்மால் சரி செய்ய முடியாது. ஏனென்றால் நாம் ஏற்படுத்திய இழப்பு அல்ல இது. தயவு செய்து புரிஞ்சுக்கணும் என் அருமை மக்கள். இப்போ ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. இந்த முறைகெட்ட ஒழுங்குமுறை ஆணையத்தினர முறைகெட்ட தவறிய ஒரு அணுகுமுறையினால ஆண்டொன்றுக்கு ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் இழப்பை சந்திக்கிறது மின்சார வாரியம். இதை யார் பொறுப்பேற்கணும்? நாம எவ்வளவு பொறுப்பேற்க முடியும்? நாம் கட்டவில்லை, பணத்தை கட்டலைன்னா பரவாயில்ல, நாம் சரியாக பணம் செலுத்தி விட்டோம், மீண்டும் இந்த இழப்பு தான் கொண்டு வந்து காட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த அதாவது ஆயிரம் கிலோவாட் அல்லது அதுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களைத்தான் நீங்க இந்த கட்டமைப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற அந்த மின்சார சட்டத்தை மீறி இவர்கள் செய்தாங்க இல்லையா? இதை எதிர்த்து தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்நாடு அரசு, அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. இதனால எங்களுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் இழப்பை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு இருபத்தி ஒண்ணுல இந்த அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு வருகிறது. அப்படி சாதகமான தீர்ப்பு வந்தும் அந்த தீர்ப்பை செயல்படுத்த விடாமல் இன்னும் மிகப்பெரிய மாஃபியா அதுக்குள்ள இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு தனியார் நிறுவனங்கள். அந்த ஆயிரத்தி எழுநூறு தனியார் நிறுவனங்களுக்காக நம்மை ஒட்டுமொத்தமாக பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதுல எனவே மக்கள் சிந்தித்து பார்க்கணும். இதுல பிள்ளை பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஒரே ஒரு மின்சார நிறுவனங்கள், அதனுடைய ஒப்பந்த காலம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட முடிஞ்சு போச்சு. அந்த நிறுவனம், அந்த தனியார் நிறுவனம் மின்சார உற்பத்தி ஒரு யூனிட் கூட உற்பத்தி செய்யல. அப்படி ஒரு யூனிட் கூட உற்பத்தி செய்யாத அந்த நிறுவனத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த மின்சார வாரியம் கொடுத்தது. எதற்காக உனக்கு கொடுத்த? ஒரு யூனிட் மின்சாரம் கூட அவன்கிட்ட இருந்து வாங்கலையே நம்ம, எதற்காக நீங்கள் அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தீங்க என்று கேட்டா இன்னைய வரைக்கும் பதில் இல்லை. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது, நீங்க போய் உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டுக்குங்க அப்படின்றாங்களா. அப்ப நாங்க வழக்கு போடுறோம், நீங்க என்னதான் செய்றீங்க அங்க? எதற்கு இந்த ஆணையம், எதற்கு இந்த ஒழுங்குமுறை ஆணையம், ரெகுலேட்டரி கமிட்டி எதுக்கு வச்சிருக்கு? சும்மா ஹம்பக் ஏமாத்துறது. இதுல இன்னும் ஒரு பெரிய கேலி கூத்து சொல்றாங்க. நம்ம வீட்டுல ஒரு கிலோவாட் ஒரு ஒரு கிலோவாட் மின்சார பயன்பாடு இருக்கிறதுக்கு நம்ம பேட்டரி வைக்கிறோம், யூபிஎஸ் வைக்கிறோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எண்பத்தஞ்சு எண்பத்தாறு லட்சம் கோடி மெகாவாட் மின்சாரத்தை இந்த மின்சார வாரியம் சேமித்து வைக்க முடியும். அந்த சேமித்து வைத்த மின்சாரத்தை எடுத்து விநியோகம் பண்ணணும்னு சொல்றாங்க இந்த தனியார் நிறுவனங்களுக்கு. இது எப்படி சாத்தியப்படும்? எங்க வச்சிருக்கிறீங்க கட்டமைப்பு? எண்பத்தாறு லட்சம் மெகாவாட் கோடி கோடி மெகாவாட் சேமித்து வைக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு இங்கே இல்லை. ஆனால் அப்படி சொல்லி ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்வதாக மின்சார வாரியம் ஒழுங்குமுறை ஆணையத்திடம் கணக்கு கேட்டு காட்டியிருக்கிறது. அப்படி கணக்கு காமிச்சாங்கன்னா ஒழுங்குமுறை ஆணையம் கணக்கு கேட்கணுமா இல்லையா? எப்படி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி வருஷத்துக்கு இந்த இழப்பு? யார் மூலியமாக ஏற்பட்டது? இந்த கேள்விகளை எல்லாம் யாரும் கேட்கல. ஒரே தீர்வு தான், உடனடியா ஏத்திரு, மின்சார கட்டணத்தை ஏத்திரு. இதோட மூணாவது முறை இந்த ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகள்ல இவங்க செய்த சாதனை இதுதான். மூன்றாவது முறையாக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். என் அருமை மக்களே, இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சாரத்தை வாங்கி இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுல நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சார கொள்முதல் செய்திருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இருபத்தி ஓராம் ஆண்டே தொடங்கப்பட்டிருக்க வேண்டிய நம்முடைய எண்ணூறு அனல் மின் நிலையம், எண்ணூறு மெகாவாட் திறன் கொண்ட அடுத்த நிறுவனம், அடுத்த ஒரு ப்ராஜெக்ட், அது இருபத்தி ஓராம் ஆண்டே தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். திட்டமிட்டு அதை செயல்பட விடாமல், தொடங்கப்படாமல் அப்படியே இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த மார்ச் மாதம் சொன்னாரு, நான் தொடங்கி வச்சுட்டேன்னு. ஆனால் இன்றைய இந்த நிலைமை வரை, இந்த நிமிஷம் வரைக்கும் இது தொடங்கப்படவே இல்லை. காரணம், அப்ப நீ தொடங்கிட்டீங்கன்னா இங்க இருக்கிற மின்சாரம் வெளியில இருந்து வாங்க முடியாது. இப்படி கொள்முதல் பண்ணும்போதுதான் அவன் மிகப்பெரிய ஊழலை செய்கிறார்கள். என் அருமை மக்கள், இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இழப்பு என்பது இவர்கள் திட்டமிட்டு அடிக்கின்ற கொள்ளை, முறையற்ற நிர்வாக சீர்கேடு. இதனால் தான், இந்த நிர்வாக சீர்கேடினால் தான் நம்ம இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறோம் என்பதை என் அருமை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த மாநில அரசு, தமிழக அரசு உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டாங்க. இந்த உதய் மின் திட்டம் மத்திய அரசின் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த அந்த திட்டத்தின்படி என்ன சொல்றாங்க மத்திய அரசாங்கம், இந்த தமிழக, அதாவது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்திற்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டாலும் அந்தந்த மாநில அரசுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்றாங்க. இது எப்படி, அதாவது பதினேழுல கையெழுத்து போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஐந்து ஆண்டு காலம் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இழப்பாக நாம கொடுத்திருக்கிறோம். இந்த அரசாங்கம், இந்த அரசு கொடுக்குறதுனா யார் கொடுப்பா? யார் காசு? நம்ம காசு தான். இது அதோட முடிஞ்சுதா இல்லையான்னு பாத்தீங்கன்னா, இப்ப போன ஆண்டு நிதி அறிக்கையில பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூத்தி பதினேழு கோடி ரூபாய் இழப்பை காட்டியிருக்கிறார்கள். இப்ப வர்ற இந்த நடப்பு நிதியாண்டுல சொன்னது இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்புன்னா என் அருமை மக்கள் சிந்தித்து பார்க்கணும். நீங்க வந்து சுகாதாரத்துறைக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க இந்த நிதியாண்டுல. அடுத்தது உயர்கல்விக்கு மட்டும் எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த இருபத்தி எட்டாயிரம் கோடி இழப்பு என்பது வெறும் மின்சாரத்துறை இழப்பு அல்ல. அடுத்தடுத்து எங்க கை வைப்பாங்கன்னா ஒட்டுமொத்த இந்த தேசத்தினுடைய சுகாதாரத்துறைக்கே இருபதாயிரம் கோடி தான். ஆனால் இந்த மின்சார வாரிய இழப்பை சரிகட் சரிகட்டுவதற்கு இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டியிருக்கு. அப்ப இன்னும் வர வர இது அதிகமாகும். இதை சரி செய்ய வேண்டும் என்றால் என் அருமை மக்கள் உங்களிடம்தான் அந்த தீர்வு இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு வாய்ப்பை வழங்கி இந்த முறையற்ற நிர்வாகத்தை சீர்கெட்டு சீர்கெட்டு போன நிர்வாகத்தை வழங்குகின்ற இவர்களிடம் இந்த ஆட்சியை ஒப்படைப்பதை தயவு செய்து நிறுத்துங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். இந்த நிர்வாகத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் மேலிருந்து கீழே வரைக்கும் சரியா இருக்கணும். மேல சரியா இருந்தானா கீழே வரைக்கும் சரியா இருக்கும். அவன் அத்தனை பேரும் கமிஷன் வாங்குறவனா இருக்கான். அதுதான் இங்க பிரச்சனை. என் அருமை மக்கள் சிந்தித்து பார்த்து என் அருமைக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.